சுமார் ஆயிரத்தி நூறு கோடி மதிப்புல திருச்சியோட புதிய விமான நிலைய முனையத்தை இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. துபாய் மாதிரியான வளர்ச்சி கண்ட நாடுகள்ல இருக்கிற விமான நிலையம் மாதிரியே இங்க திருச்சியில இருக்கிற இந்த சர்வதேச விமான நிலையத்துடைய சிறப்பம்சங்கள் ஒப்பிடப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே நாட்டுல பல வளர்ச்சி திட்டங்கள் நடந்துட்டு வருது. அதுல திருச்சியோடைய இந்த புதிய விமான முனையம் மூலமா உலக நாடுகளுடைய இணைப்பு வசதிகள் மூணு மடங்கா அதிகரிக்கும் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. உலக தரத்துல மாத்தி அமைக்கப்பட்டிருக்கிற இந்த திருச்சி சர்வதேச விமான நிலையத்துடைய புதிய முனை காரணமா இங்க இருந்து கிழக்கு ஆசியா, மத்திய ஆசியான்னு இதோட வழித்தடங்கள் மேம்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விமான நிலையத்துல அறுபது புதிய கவுண்டர்ஸ் கட்டப்பட்டிருக்கு. பயணிகள் கூட்டம் அதிகமா இருக்கும் போது மூணாயிரம் பயணிகள் வரைக்கும் வசதியா இருக்கக்கூடிய வகையில இந்த விமான நிலையம் மாத்தி அமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் ஆயிரத்தி நூறு கோடி மதிப்புல கட்டப்பட்டிருக்க இந்த விமான நிலையத்துல பல வசதிகள் இன்னுமே இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க ஏற்பட்டிருக்கிற இந்த மாற்றத்தால நேஷனல் ஹைவே கனெக்ஷன்ஸ் கூட வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருச்சி அப்படின்னு சொன்னாலே வளமான சான்றுகள் அந்த ஊர்ல நிறைய இருக்குல்ல. இப்போ இந்த புதிய விமான நிலையம் மூலியமா மக்களுடைய வாழ்வாதாரம் உயரத்துக்கு பல வழித்தடங்கள் ஏற்பட போகுது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு.